நிகழ்ச்சியை நீங்க என்ன மாதிரி எதிர்பார்க்கறீங்க விஜய் சாரோட ஸ்பீச்?
எப்பயுமே தமிழக வெற்றி கழகம்னாலே பிரம்மாண்டம் தானே பாஸ். நீங்கள் தான் பார்க்குறீங்களா, ரொம்ப நல்லா போகுது. போகிற இடம் எல்லாமே பெரிய வரவேற்பு இருக்குது. அவங்கவுங்க வந்துட்டு தலைவரை வந்து 2026 இப்போ சிஎம் ஆக்கணும்னு ஒரு ஒரு இதில் இருக்காங்க, உழைக்கிறாங்க. தொண்டர்களும் சரி, கட்சியில் இருக்கிற பொறுப்பில் இருக்கிறவங்களும் சரி. நான் ஒரு நண்பராக அவருக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கேன். 2026 அவர் சிஎம் ஆகிறதுக்காக என்னுடைய முயற்சி சிலதை எடுத்திருக்கேன். அது விஷயமா தான் போகிறேன்.
ஓகே, நீண்ட காலமா நீங்க நீண்ட காலமா அவரோட பயணிக்கிறீங்க.
இதை தலைவர்கிட்ட கொடுக்க போகிறேன். நான் சொல்கிறேன். என்னது அப்படியா?
என்ன என்ன புகைப்படங்களா என்ன இருக்குல்ல?
நான் சொல்கிறேன்.
இல்ல, நீண்ட காலமா அவரோட பயணிக்கிறீங்க, உங்க சினிமா வட்டாரத்துல என்ன பேசப்படுது?
ஆமாம், பெரிய விஷயம் தானே. அதாவது வந்து யாருமே பண்ணாத ஒரு விஷயத்தை தலைவரோட தான் இன்சிடென்ட் எடுத்து 2வது வருஷம் பண்ணுறாரு. இதே பெரிய விஷயம் தான். போகிற இடம் தான் வரவேற்பு இருக்குது, அதான் மெயின். போகிற இடம்லாம் வரவேற்பு இருக்குது. கண்டிப்பாக மாறுதல் எதிர்பார்க்குறாங்க.
ஒரு கட்சினாலே பூத் அளவுல வந்து தயார்படுத்தணும் எலெக்ஷனுக்காக.
ஒரு 2 நிமிஷம் அதெல்லாம் எல்லாமே அவங்க பண்ணியிருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க.
பூத் அளவுல தயாராயிருச்சுன்னு நினைக்கிறீங்களா தமிழக வெற்றி? பிரசாந்த் கிஷோர் வந்திருக்காங்க, அவருடைய வீகம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஆமாம், அவரது எப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும்.
இல்ல, ஆல்ரெடி டிஎம்கே ஒர்க் பண்ணிருக்காங்க அவங்க. 2026 21ல டிஎம்கே ஒர்க் பண்ணிருக்காங்க. இப்ப மறுபடியும் உங்க கட்சிக்காக வேலை பாக்குறாங்க. எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
சத்தியமாக தலைவர் வந்துட்டு ஒரு முடிவை நல்லபடியாக தான் எடுப்பார். அந்த இதில் பிரசாந்த் கிஷோர் சாருடைய இது பெரிய லெவலில் தான் இருக்கும் கண்டிப்பாக. ஆதவ அர்ஜுனா வேறு இருக்கார்.